ஹாய் மக்களே, நான் உங்கள் ஜாகிர். பரபரப்பாக இருக்கக்கூடிய சோழவரம் மெயின் ரோட்ல இருந்து சரியா ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்ல ஒரு அட்டகாசமான பிளாட்டுங்க. உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஆறுநூறு சதுரடி மற்றும் தொள்ளாயிரம் சதுரடி விற்பனைக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். சிஎம்டி அப்ரூவ்டோட, ரெரா அப்ரூவ்டோட, ஃபுல்லி காம்பவுண்ட் வாலோட சூப்பர் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்து வந்திருக்கோம். அது உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி மெயினாக பஜார் பக்கத்தில், மார்க்கெட் பக்கத்தில், அதே சமயம் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில், ஸ்கூல் பக்கத்தில், எல்லாமே பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. அதுவும் பட்ஜெட்டில் அமைஞ்சிருக்குது. வாங்க அந்த ப்ராப்பர்ட்டியை பார்த்துருவோம். ஹாய் மக்களே, வர்ற வழிகள்லாம் பார்த்துட்டீங்க. மெயினாக இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் உடனே வீடு கட்டி குடியேறலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா பாருங்க, ஏற்ற மாதிரி ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு பெரிய பங்களா இருக்குது. நம்ம ப்ராப்பர்ட்டி ஏற்ற மாதிரி வீடு இருக்குது. உடனே வீடு கட்டி குடியேறலாம். மெயின் பஜார்லேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் நம்ம டச் பண்ணிட்டாங்க. வர்ற வழியில் சரஸ்வதி வித்யாலயா ஸ்கூல் இருக்குது, டான் பாஸ்கோ ஸ்கூல் இருக்குதுங்க. நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி ரெண்டு ப்ராப்பர்ட்டி, ஆயிரத்தி ஐநூறு square feet south west corner, அதே சமயம் அறுநூற்றி முப்பத்தி ஆறு ஸ்கொயர் ஃபீட்டு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குது. இதாங்க அறுநூற்றி முப்பத்தி ஆறு ஸ்கொயர் ஃபீட்டு, இருபதுக்கு முப்பத்தி மூணுங்கிற சைஸில் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி முப்பத்தி ஆறு ஸ்கொயர் ஃபீட் வந்து விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோடுங்க. சிஎம்டிஏ வித் ரெரா ரோடு இருக்குது. இதில் வந்து கார்னர் பிளாட் இருக்குது, அது பார்த்துருவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் டாப் ரோடு இருக்குது, த்ரீ பேஸ் இபி இருக்குது. இந்த மாதிரி வந்து ஒரு அருமையான அட்மாஸ்பியரில் தான் இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து பக்காவாக டெவலப் பண்ணிட்டு வராங்க. வாங்க அந்த கார்னர் ப்ராப்பர்ட்டி பார்த்துருவோம். மகளே, இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சவுத்து வெஸ்ட் கார்னரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. பேக்கில் பாருங்களேன் எவ்வளோ இருக்குது, வீடு இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி ஏற்ற மாதிரி வீடு கூட இப்போ ஆல்ரெடி கட்டி உள்ள இருக்காங்க. சுற்றி சரௌண்டிங் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ரெசிடென்டியல் ஏரியா. மெயினாக வந்து சோழாவரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தண்ணி வளம் மிக சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டரில் வந்து டோல்கேட் டச் பண்ணிடலாம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா வெங்கடேஸ்வரா காலேஜ், அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவமனை எல்லாமே இருக்குதுங்க. சோழாவரம் மிக வேகமாக அபரிவிதமாக பிரம்மாண்டமாக வளர்ந்துட்டு வருது. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி முப்பத்தி ஆறு சதுரடி. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல அந்த ப்ராப்பர்ட்டியோட மொத்த விலை பதினஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாங்க.
அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரத்தி ஐநூறு சதுரடியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு லட்ச ரூபா. சதுரடி விலை இரண்டாயிரத்தி நானூறுரூவா மட்டும்தாங்க. ஒரு சதுரடி விலை ரெண்டாயிரத்தி நானூறுரூவா மட்டும்தான். நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஓனர் விற்பனையில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு அருமையான ஒரு அட்டகாசமான சூப்பர் பிளாட் விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த கார்னர் பிளாட்டை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்கனால ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கலாம். நான் உங்கள் ஜாகிர், சிஎஸ்கே ரியல் எஸ்டேட்.